வணக்கம் உறவுகளே, welcome to Alagubala official. இன்றைக்கான பதிவில் பெண்கள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டிய சில வழிகளை தான் சொல்லியிருக்கேன். இந்த பதிவை நீங்கள் ஒரு பெண்களாக இருந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய முன்னேற வேண்டிய வழிகளை இதில் நான் சொல்லியிருக்கேன். பெண்களே, நீங்கள் முதல்ல உங்களை நம்புங்க. எந்த சூழ்நிலையும் நான் முடியும், என்னால் முடியும் இது அப்படின்னு நீங்கள் ஃபஸ்ட்டு நினைக்கணும். மற்றவர்கள் நம்பாவிட்டாலும் பரவாயில்ல, நம் நம்பிக்கையே உனக்கு வெற்றிக்கு அழைக்கும். தன்னம்பிக்கை இல்லாத எந்த முயற்சியும் வெற்றி பெறாது. ரெண்டாவது, தொடர்ந்து எதையாவது கற்றுக்கிட்டே இருக்கணும். அது படிப்பாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, வீட்டிலேயே இருந்தாலும் புதிய விஷயங்களை கற்றுக்கலாம். புத்தகம் படிக்கலாம், ஆன்லைன் கிளாஸ் எடுக்கலாம், புதிய திற திறமைகளை வளர்த்து கொள்ளலாம். இப்படி நம்ம கற்றுக்கிறதுனால வாழ்க்கையில் ஒரு புதிய வாய்ப்புகளை திறக்கும். மூணாவது, நேரத்தை மதித்து திட்டமிடு. வீட்டு பொறுப்பு, வேலை, குழந்தை எல்லாவற்றையும் சமநிலையாக நடத்த நேரம் முக்கியம். தினசரி செய்ய வேண்டியவற்றை ஒரு பட்டியலாயிடுங்க. இந்த ஒரு பழக்கம் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நாலாவது, உடல் மனம் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக்கொள். தினமும் குறைந்தது இருபது நிமிடம் உடற்பயிற்சி செய்யுங்க. சீரான உணவு, போதுமான தூக்கம், சிறந்த தியானம். உன் ஆரோக்கியமே உன் ஆற்றல். ஐந்தாவது, பயம் விடு, முயற்சி செய். நான் முடியாது என்று சொல்லும் எண்ணத்தை விட்டுவிடு. தோல்வி வந்தாலும் அதை பாடமாக எடுத்துக்கொள். முயற்சி செய்பவள் ஒரு நாள் எப்படியும் வெற்றி பெறுவாள். ஆறாவது, சுய வருமானம் உருவாக்கு. சிறிய அளவில் இருந்தாலும் உன் திறமையால் பணம் சம்பாதி. அது உனக்கு தன்னம்பிக்கையும் சுயமரியாதையும் தரும். சுயசார்பு பெண் எந்த இடத்திலும் தன்னை மதிக்க வைக்கும். ஏழாவது, நல்ல உறவுகள் வளர்த்துவை. உன்னை புரிந்து கொள்ளும் ஊக்குவிக்கும் மக்களுடன் சேர்ந்தே இரு. நெகட்டிவ் எதிர்மறை ஆட்களிடமிருந்து தூரமாக விலகு. சுற்றுப்புறம் நல்லது என்றால் மனநிலையும் நல்லதாகவே இருக்கும். எட்டாவது, மன அமைதி காக்க தினமும் சில நிமிடம் அமைதியாக இருங்க. பேசாமல் சிந்திக்காமல் உங்களோடு இருங்க. இதனால் மன அழுத்தம் குறையும், தெளிவான முடிவுகள் எடுக்க முடியும். ஒன்பதாவது, சமூக பணி செய்யுங்க. மற்ற பெண்களுக்கு உன் அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளுங்க. சிறு உதவியும் ஒருவரின் வாழ்க்கையை மாற்றலாம். நீ ஒளி கொடுத்தால் உனது மனம் மேலும் பிரகாசமாகும். பத்தாவது, உன்னை நேசிக்க கற்றுக்கொள். உன் குறைகளை ஏற்று உன்னை மதிக்க கற்றுக்கொள். உன்னை நேசித்தால்தான் மற்றவர்கள் உன்னை மதிப்பார்கள். செல்ஃப் லவ் என்பது செல்ஃப்னஸ் அல்ல, அது செல்ஃப் ரெஸ்பெக்ட். சுருக்கமாக சொன்னால், பெண்கள் முன்னேற வேண்டுமானால் நம்பிக்கை, கற்றல், ஆரோக்கியம், தன்னம்பிக்கை, சுயசார்பு ஆகிய ஐந்து விதைகளை நட்டால்தான் வாழ்க்கையே மலரும்.
பெண்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்றதை சொல்லி நம்புகிறேன். இது போன்ற நிறைய பதிவுகளை நம்மளுடைய Alagubala official சேனலில் நான் பதிவு பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அதையும் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சா அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறந்துடாதீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அழகுபாலா. நன்றி, வணக்கம்.